குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty Nighties.
Hola! Vacation to Thailand starts from 19,999 only. GT Holidays.
Vikravandi இடைத்தேர்தல்ல போட்டியிட போவதில்லைன்னு அதிமுக ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அதுக்கு பின்னாடி அரசியல் ராஜதந்திரமும் ஜாதிய வாக்கு வங்கி அரசியலும் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. தமிழகத்துல வேறு மண்டலங்கள்ல இல்லாதபடி வித்தியாசமான ஜாதி ரீதியான வாக்கு திரள்வு வட தமிழகத்துல எப்போதுமே இருந்துட்டு வருது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில இருந்து பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வரையிலான பேரவை தொகுதிகள்ல வன்னியர் மற்றும் தலித் வாக்குகள் நேரெதிராகவும் பிற்பட்டோர் சமூக வாக்குகள் வெற்றியை நிர்ணயிக்கும் சக்தியாவும் திரண்டு வாக்களிக்கும் முறை காலங்காலமா இருந்துட்டு வருது. வட தமிழகத்துல மத்திய பகுதியில இருக்க vikravandi தொகுதியில ஜாதி ரீதியான வாக்கு திரள்வு மிக கடுமையா இருக்கும். பணபலத்தையும் மீறி ஜாதிய ரீதியான வாக்கு திரள்வு வெற்றி தோல்வியை நிர்ணயிச்சுட்டு வருது. இந்த நிலையில தான் vikravandi இடைத்தேர்தலை பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக புறக்கணிச்சிருக்கதா அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி பலமான அரசியல் கணக்கு உள்ளதாகவும் கருதப்படுது. வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு வழங்கியதால பாமக நிறுவனர் ராமதாசையும் மீறி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு ஆதரவா வன்னியர் வாக்குகள் திரண்டு நிற்கிறது அப்படிங்கிறத நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சிதம்பரம், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை மக்களவை தொகுதிகள்ல அதிமுக பாமக பெற்ற வாக்குகளை ஆய்வு செஞ்சாலே தெரிஞ்சிடும். வட தமிழகத்துல பாமகவுக்கு தலித் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் சமூகத்திலும் விசிகாவுக்கு வன்னியர்கள் மற்றும் பிற்பட்டோர் சமூகத்திலும் கடும் எதிர்ப்பு உள்ளது அப்படிங்கிறத இதுவரை நடந்த தேர்தல் புள்ளி விவரங்கள் விளக்குது. அதே நேரத்துல பாமகவுக்கு வன்னியர்கள் கிட்டையும் விசிகாவுக்கு தலித்கள் கிட்டையும் அடர்த்தியான ஆதரவும் இருக்கு. வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு வழங்கியதால வன்னியர்கள் கிட்ட பாமகவையும் மீறி அதிமுக அதிக செல்வாக்கு பெற்றுச்சு. இதனால பெரும்பான்மை தலித் வாக்குகள், கணிசமான பிற்பட்டோர் சமூக வாக்குகள் அதிமுகவுக்கு எதிராக திரும்பியதை 2021 பேரவைத் தேர்தல், 2024 மக்களவை தேர்தல் முடிவுகள் தெளிவுபடுத்துது. அதே நேரத்துல அதிமுகவுக்கு எதிரா விசிக போட்டியிடும் தொகுதிகள்ல பிற்பட்டோர் சமூக வாக்குகள் அடையாள அரசியல் எதிர்ப்புங்கிற புள்ளியில அதிமுகவுக்கு விழுது. பிற தொகுதிகள்ல பிற்பட்டோர் சமூக வாக்குகள் திமுகவுக்கு ஆதரவா திரளுது. நடந்து முடிந்த மக்களவை தேர்தல்ல vikravandi பேரவை தொகுதியில திமுக கூட்டணியில விசிக 72,188 வாக்குகளும், அதிமுக 65,365 வாக்குகளும், பாமக 32,198 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி 8,352 வாக்குகளும் வாங்கினாங்க. விசிக அதிமுக இடையிலான வித்தியாசம் 6,823 வாக்குகள் தான். மேலோட்டமா பார்க்கும்போது இவ்வளவு குறைவான வாக்கு வித்தியாசம் இருக்கிற நிலையில அதிமுக கடினமா களத்துல பணியாற்றினா வெற்றி பெற முடியாதா அப்படின்னு தோணலாம். ஆனா பானை சின்னத்துல நின்ற விசிகாவுக்கான அடையாள அரசியல் எதிர்ப்புங்கிற புள்ளியில தான் குறைவான வாக்கு வித்தியாசம் இருந்ததை தவிர இடைத்தேர்தல்ல இந்த தொகுதியில உதயசூரியன் களமிறங்கும் போது திமுக அதிமுக இடையிலான இடைவெளி மேலும் அதிகரிக்கும். 2021 பேரவை தேர்தல்ல இந்த தொகுதியில திமுக அதிமுக நேரடியா மோதும்போது திமுக 93,670 வாக்குகள், அதிமுக பாமக கூட்டணியில இருந்தும் 84,157 வாக்குகள், நாம் தமிழர் கட்சி 8,216 வாக்குகள் பெற்றிருந்தாங்க. அப்போ திமுக அதிமுக இடையே 9,513 வாக்குகள் தான் வித்தியாசம் இருந்தது. அதே மாதிரி 2016 பேரவை தேர்தலில் பாமக தனித்து போட்டியிட்டு 41,4028 வாக்குகளை வாங்கினாங்க. இந்த புள்ளி விவரங்களை எல்லாம் ஆய்வு செஞ்சு பார்க்கும் பொழுது இந்த இடைத்தேர்தலில் திமுக 50% எளிதில தாண்டிடுவாங்க. அப்படி தாண்டிட்டா நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் விசிகா எதிர்ப்புங்கிற புள்ளியில அதிமுகவுக்கு விழுந்த பிற்பட்டோர் சமூக வாக்குகள் குறைந்தபட்சம் 8%, வன்னியர் வாக்குகள் 2% என 10% வாக்குகளை திமுக கவர்ந்திழுக்கக்கூடும். அப்படி திமுகவை நோக்கி நகர்ந்தா அதிமுகவுடைய வாக்கு பலம் குறையக்கூடும். அதே மாதிரி இப்ப பாமக களமிறக்கிய வேட்பாளரும் வன்னியர் சங்க மாநில துணைத் தலைவருமான சி anbumani மூலமா அதிமுக கிட்ட இருந்து மேலும் 5% வன்னியர் வாக்குகளை பாமக இழுத்துட்டா அதிமுகவுடைய வாக்கு பலம் கணிசமா சரிஞ்சிடும். 2016 பெற்றதை போல 23.19% பாமக பெற்றுட்டாங்கன்னா அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படலாம். இந்த முறை வன்னியர் அல்லாதோர் எதிர்ப்பை குறைக்கணுங்கிறதுக்காக தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரா பாமக வேட்பாளரை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை அறிவிக்க செஞ்சதும், வன்னியர் வாக்கை மிக கடுமையாக இழுக்கும் வகையில வன்னியர் சங்க மாநில நிர்வாகியை களமிறக்கியதும் பாமகவுடைய வியூகங்கள். பாமகவுடைய இந்த நுட்பமான வியூகத்தால பின்னடைவு ஏற்படலாங்கிற எண்ணத்துலதான் இடைத்தேர்தலை புறக்கணிக்கிற முடிவை அதிமுக எடுத்திருக்க கூடும். அது மட்டும் இல்லாம அந்த வியூகத்தை எதிர்கொள்ள பாமகவை நேரடியா ஆளும் திமுகவோட மோத விட்டு வேடிக்கை பாக்குறது கூட எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கமா இருக்கக்கூடும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை போல தன்னுடைய முழு பலத்தையும் களமிறக்கி vikravandi தொகுதியை இதுவரையில இல்லாத வாக்கு வித்தியாசத்துல வெற்றியடைய ஆளும் திமுக முற்படுங்கிறது அதிமுகவுக்கு தெரியும். அதிமுகவும் தேமுதிகவும் வாக்களிக்காம புறக்கணிச்சா அல்லது தங்களுடைய வாக்குகள் திமுகவுக்கு மடைமாற்றுவதை தடுக்காம இருந்தா பாமக படு மோசமான தோல்வியை சந்திக்க கூடும். அது கூட தன்னுடைய வெற்றின்னு edappadi palanisamy கருத இடம் இருக்கு. பாமகவுடைய வன்னியர் வாக்கு வங்கி சிதைவது அதிமுகவுக்கு வருங்காலத்துல ஆதாயமா மாறும்னு அவர் எதிர்பார்க்கலாம். vikravandi இடைத்தேர்தல்ல யாரு வெற்றி பெறாங்கன்ற கேள்விக்கே இடமில்ல. பாமகவால வன்னியர்கள் மத்தியிலான தன்னுடைய செல்வாக்க தக்க வச்சு கொள்ள முடியுதா இல்லையா அப்படிங்கிறது தான் கேள்வி.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty Nighties.
Hola! Vacation to Thailand starts from 19,999 only. GT Holidays.